<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அறிவின்மை அப்படின்னு சொன்னா அறிவில்லாத ஒரு நிலை, சரிங்களா? ஒரு இக்னரன்ஸ், அறிவில்லாத ஒரு நிலை. இன்மையுள் இன்மையா, அதாவது இந்த உலகத்துல நிறைய இல்லாமல் இருக்குல்ல, என்கிட்ட இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம இது இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவின்மை தான். அறிவில்லை அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு இல்லாமை அப்படின்னு சொல்றாரு. அதனால நம்ம அறிவை வளர்த்துக்கணும், சரிங்களா? அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை, வேற எதுவாக இருந்தாலும் சரிங்க, வேற என்ன விஷயம் இல்லாம இருந்தாலும் இன்மையா அது வந்து இல்லாமையாக வையாது உலகு, இந்த உலகம் கருதாதான், சரிங்களா? அப்போ ஒருத்தனுக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்னா அறிவு தான். அப்போ அந்த அறிவு இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து, சரிங்களா? அறிவின்மை இன்மையுள் இன்மை, எத்தனையோ விஷயங்கள் இல்லாவிட்டாலும் அறிவில்லாதது அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நிலைமை அறிவின்மை, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.